திருவண்ணாமலையில் ttv dhinakaran சித்தர்களை தேடி பயணமா அப்படின்ற வகையில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ கிளிப் அதிகமாக பகிரப்பட்டுருக்கு. அதனுடைய பின்னணி என்ன, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லா அரசியல் தலைவர்களும் சரி, சினிமா பிரபலங்களும் சரி, அவங்களுக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கும். ஆன்மீக நம்பிக்கை இல்லாமல் இடதுசாரி அரசியலை கையில் எடுக்கக்கூடிய பிரபலங்களும் சினிமா பிரபலங்களும் அரசியல் ஆளுமைகளும் இருக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஆன்மீக நம்பிக்கை கொண்ட சில அரசியல் ஆளுமைகளும் சினிமா பிரபலங்களும் இருக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை, ஒவ்வொரு விதமான கோவில்கள் அவங்க மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நடிகர் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் rakavendhra சாமிகள் அப்படின்னு அவரோட ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். ஸோ அவருக்கு பிடிச்சது அந்த கோவிலுக்கு அடிக்கடி போகிறது, இந்த மாதிரியானது அவருடைய ஆன்மீக பயணம். அந்த வகையில் அமமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் திருவண்ணாமலைக்கு அவர் அடிக்கடி போகிறது வழக்கமாக இருக்கும். பொதுவாகவே எல்லா அரசியல் தலைவர்களும் தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு, குறிப்பாக பிரச்சாரங்கள்லாம் முடிந்து வாக்குப்பதிவு முடிவடைந்ததுக்கு பிறகு ரிசல்ட், அதாவது வாக்குகள் எண்ணப்படுற நாளுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு சுற்றுலாவோ இல்லை ஏதோ ஒரு ஆன்மீக பயணமோ போகிறது வழக்கமாகவே இருக்கு. அந்த வகையில் தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் கூட தேர்தல் பிரச்சாரம் வாக்குப்பதிவு எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு kodaikkanal உக்கு சுற்றுலா போயிருந்தாரு. அந்த மாதிரி ttv dhinakaran அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது திருவண்ணாமலைக்கு செல்வது ரொம்பவே வழக்கமான ஒரு விஷயம். ஒவ்வொரு முறை தேர்தலுக்கு பிறகும் பிரச்சாரத்திற்கு பிறகும் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடியும் திருவண்ணாமலைக்கு போறது வழக்கமாக இருந்திருக்கு. இதற்கு முன்னாடி திருவண்ணாமலையில mookupodi sithar அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சித்தர் ஒருவர் இருந்ததாகவும் அவரை தான் வந்து ttv dhinakaran அடிக்கடி நேரில் போய் பார்த்துருக்காரு. அவரை பார்க்கறதுக்காகவே பல்வேறு அரசியல் பிரபலங்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள் இருந்து எல்லாரும் வாசல்ல காத்திருந்து அவர்கிட்ட அருள்வாக்கு பெறுவதற்காக அவ்வளோ பேர் நிற்பாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சமீபத்தில் நடந்த, இதற்கு முன்னாடி நடந்த தேர்தலில் கூட தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிறகு ttv dhinakaran mookupodi சித்தரை போய் சந்திச்சதாகவும் அதற்கு அவர் நீ வெற்றியோட திரும்பி வருவ அப்படின்லாம் அவர் சொன்னதாகவும் தகவல்கள்லாம் பரப்பப்பட்டது. ஆனால் அப்படியெல்லாம் இருக்காது, அவர் யாரை பார்த்தும் பெருசாக ரெண்டு வார்த்தைக்கு மேலே கூட பேச மாட்டார், அவர் கண்ணை திறந்து பார்த்தாலே அதுதான் வந்து அவங்களுக்கான ஆசீர்வாதம், மித்தபடி அவர் வந்து ஜெயிச்சுட்டு வா, அவருக்கு வந்து அரசியல் ரீதியாக எந்த ஒரு விஷயமும் வந்து தெரியாது, தெரிஞ்சாலும் அவர் அதெல்லாம் பேச மாட்டார், அரசியலுக்காக இந்த மாதிரி mookupodi sithar டிடிவி தினகரனை பார்த்து இப்படி சொன்னார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கடந்த தேர்தல் பிரச்சாரம் அந்த டைம்ல வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தான் இன்னைக்கு ஒரு வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கு. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு சாமி தரிசனம் செய்யறதுக்காக ttv dhinakaran போயிருக்கிறாரு. அப்போ அங்க சித்தர்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த வீடியோ காட்சிகள்ல அவங்களும் அந்த சாமி தரிசனம் செய்யறது, அந்த ஆசிரமத்தினுடைய ஹாலில் அங்கிட்டும் இங்கிட்டும் போறது அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் இருக்கு.
ஸோ இதை தொடர்ந்து தான் சித்தர்களினுடைய ஆசையை பெறுவதற்காக ttv dhinakaran திருவண்ணாமலைக்கு போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான வீடியோ காட்சிகளும் செய்திகளும் சமூக வலைதளங்களில் பரப்பப்பட்டுட்டு இருக்கு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவில் நாம பார்த்துட்டு இருக்கிறோம்.